Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நான் என்ன பேச போறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து வயசான காலத்தில் வந்து யாரையுமே பெற்றவங்களை வந்து கைவிட்டுறாதீங்க. வயசானவங்களை வந்து நல்லா பார்க்கணும். அவங்கெல்லாம் வந்து முதல்ல நம்மளை எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருக்கிறாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்திருக்கிறாங்க, அவங்களையெல்லாம் பார்க்காம விடுறதுங்கிறது வந்து ரொம்ப பாவம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அதாவது யதார்த்த வாழ்க்கையில வந்து அக்கம் பக்கத்துல நடக்கிறத பார்த்து, அப்புறம் பார்த்துட்டீங்கன்னா இப்போ வந்து சமூக வலைதளங்கள்ல வந்து ஒரு சிறந்த பேச்சாளராக இருந்தாலுமே யாரா இருந்தாலுமே இதை வந்து ஒரு அட்வைஸாவே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது எந்த பாவம் வேணாலும் நம்ம செய்யலாம், பெத்தவங்களை வந்து பார்க்காம விடுறது பெரிய பாவம் அப்படிங்கிறது வந்து இப்போ ஒரு வைரலான ஒரு ட்ரெண்டிங்கான ஸ்பீச்சாவே போயிட்டு இருக்குதுன்னு கூட சொல்லலாம். இப்போ இதுல வந்து என்னோட கருத்து என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதாவது இப்போ வந்து வயசான காலத்துல வந்து பெத்தவங்களை பார்க்கறாங்களா பார்க்கலையா அப்படிங்கிற கேள்விக்கு போறதுக்கு முன்னாடி, இப்ப வந்து முன்னாடி காலத்துல, அதாவது எங்க அம்மாவுடைய காலத்துல எல்லாம் வந்து வயசானவங்க எப்படி இருந்தாங்க, இப்ப வந்து எப்படிப்பட்ட மாற்றங்கள் அவங்க கிட்ட வந்திருக்குது அப்படிங்கிறத பத்தி ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கலாம். அதாவது முதல்ல எங்க அம்மாவுடைய காலத்துல எல்லாம் பார்த்துட்டீங்கன்னா இன்ன வரைக்குமே எங்க அப்பாவோட அம்மா, அதாவது எங்க ஆத்தா முன்னாடி எங்க அம்மா வந்து இன்னுமே அதட்டியும் கூட பேச மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து மரியாதை அப்படிங்கறத விட அவங்க மேல ஒரு பயம் அப்படிங்கறத உண்மை. அப்படிப்பட்ட காலகட்டம் அப்போ. அப்புறம் பார்த்துட்டீங்கன்னா இப்ப வந்து அன்னைய காலகட்டத்தில எல்லாம் ஒருத்தருக்கு 4 பசங்க ஒரு பொண்ணு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த பசங்க வந்து நல்ல நிலைமையில் இருந்தாலும் இல்ல வந்து ரொம்ப அவங்களுடைய தேவைகளையே பூர்த்தி செய்ய முடியாத அளவுக்கு கஷ்டப்பட்டாலும் கூட வயசான காலத்துல அந்த பசங்க தான் அந்த பெத்தவங்கள பார்க்கணும், பிள்ளைங்க பார்க்க கூடாது. புள்ள வந்து நல்லாவே இருந்தாலும் கூட அது எப்படி பையன் இருக்கும்போது புள்ள வீட்டுல போய் சோத்துக்கு உட்கார்ந்துருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கௌரவம் அப்படிங்கிறது அன்னைய காலகட்டத்துல இருந்துச்சு. முடியுதோ முடியலையோ பையன் வீட்லயே அரக்கஞ்சினாலும் காக்கஞ்சினாலும் குடிச்சு நாங்க காலத்தை போக்கிடுவோம் அப்படின்னு இருந்த மூட நம்பிக்கைகள்லாம் போய் இன்னைய காலகட்டத்துல பாத்துட்டீங்கன்னா ஈக்குவல் ரைட்ஸ்ங்கிறது வந்துருச்சு. அதாவது ஒரு வீட்டுல பையன் இருந்தாலும் பொண்ணு இருந்தாலும் பையனும் பாக்குறான்னு பொண்ணும் பார்க்கணும் அப்படிங்கறத வந்து மாற்றம், சமூக மாற்றம் வந்து இப்ப நிறைய வந்துருச்சு. இன்னும் ஓப்பனா சொல்ல போனா பையன் பார்த்தாலோ பாக்காட்டியோ நான் இருக்கிறம்மா உங்களுக்கு பாக்கறக்கு அப்படின்னு எல்லா பெண் குழந்தைகளும் பெண்களும் முன்னாடி வந்து தங்களுடைய பெற்றவர்களை பார்க்கின்ற நிலை என்பது இப்போ ஏகபோகமா வந்துருச்சுன்னு தான் சொல்லுவேன். அப்படி இருக்கும்போது எப்படி வந்து இந்த பெற்றவர்களை பார்க்காம விடுவாங்க அப்படிங்கிறத என்னோட கேள்வி. அதாவது இப்ப வந்து அன்னைய காலகட்டத்தை வந்து நான் உதாரணம் சொன்னேன் அல்லவா, அப்ப வந்து இப்படி அக்கம் பக்கத்துல தான் பேசிக்குவாங்க. அட 4 பசங்களை பெத்து பாரு, அந்த ஐயன் ஆத்தாவை என்ன ஒரு வேளை சோத்துக்கு என்ன கஷ்டப்படுறாங்க வாருன்னு சொல்லிட்டு முன்னுக்கு தெரியாம பின்னாடிதான் பேசிட்டு இருப்பாங்களே தவிர, இன்னைய காலகட்டத்துல இப்ப வந்து இது வந்து சோசியல் மீடியா வாயிலாவோ இல்ல வந்து நிறைய சமூக வலைதளங்கள் எல்லாம் வந்து இதை பத்தி பேச பேச இதனுடைய பேச்சுங்கிறது வந்து இப்ப அதிகமாகி போச்சுன்னு தான் சொல்லுவேன். அதாவது பெத்தவங்களை பாக்குறது இல்ல அப்படிங்கிறது இப்ப வந்து ஒரு சாதாரண பேச்சாவே ஆகி போச்சுன்னு தான் சொல்லுவேன். ஆனா இதை வந்து என்னால முழுக்க முழுக்க உண்மைன்னு சொல்லிட்டு ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இப்போ முதல்ல எல்லாம் பாத்துட்டீங்கன்னா முடியுதோ முடியலையோ, ஒத்து வருதோ வல்லையோ, பயங்கெட்டதா இருந்து அவங்களுடைய கடைசி வாழ்க்கை வரைக்கும் விருப்பப்பட்டோ விருப்பப்படாமையோ நொந்து போயினாலும் அந்த கட்டை போக வரைக்கும் அந்த பையன் வீட்லயே தான் இருந்து அவங்க மாண்டு மடிஞ்சு போவாங்க. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. மூளைக்கு மூளை பார்த்துட்டீங்கன்னா முதியோர் இல்லம். இந்த முதியோர் இல்லம் வந்ததுனால இப்ப வந்து என்ன அவங்களுக்கே தோணுதுன்னா, அதை வந்து ஒரு எப்படி சொல்றது, இப்ப நம்ம வந்து குழந்தைகளுக்கெல்லாம் லீவ் விட்டா ஒரு எக்ஸ்கர்சன் போற மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேல பையன் பார்க்கலினால் என்ன, புள்ள பார்க்கலினால் என்ன, நான் முதியோர் இல்லத்துல போய் சேர்ந்துக்கிறேன் அப்படிங்கிற ஓவர் கான்பிடென்ட் அவங்களுக்கு வந்துருச்சு. இதுல யாரை குறை சொல்றது? பெத்தவங்களை வந்து பார்க்கலைன்னு இவங்க தள்ளி விடல. ஆனா அவங்களாவே வந்து அவங்களுடைய காலகட்டங்கள்ல நடந்ததை வச்சு இன்னைக்கு வந்து ரொம்ப ஸ்பீடா போற உலகத்துல பாத்துட்டீங்கன்னா இப்ப வந்து அறக்க பறக்க இருக்கும்போது முன்ன மாதிரி எல்லாம் உட்காந்து பேரண்ட்ஸ் கிட்ட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. ஆனா அது எல்லாமே அவங்களுக்குள்ள இப்ப வந்து நிறைய மீடியாக்கள் வாயிலா வந்து இது இந்த முதியோர் இல்லம்ங்கிற கான்செப்ட் வந்து பரவிட்டு இருக்கிறதுனால இப்ப வந்து முதல் என்ன நினைக்கிறாங்கன்னா, வயசான காலத்துல யாரையும் நாங்க எதிர்பார்க்க கூடாது, எங்க கையில 4 காசு வேணும் அப்படிங்கறதுல வந்து ரொம்ப உறுதியா இருந்து அவங்களுடைய தேடல்கள் அதிகமாகி விட்டது. இப்ப பாத்தீங்கன்னா யங்ஸ்டர் சம்பாதிக்கிறாங்களோ இல்லையோ, வயசானவங்க வந்து தனக்குன்னு ஒரு பாதுகாப்பு வேணும் அப்படிங்கறதுல வந்து ரொம்ப தெளிவா மும்முனைப்பா இருக்கிறாங்கன்னு தான் சொல்லுவேன். அதனால இதன் மூலியமா நான் என்ன சொல்ல வர்றேன்னா, பெத்தவங்களை பார்க்கல அப்படிங்கிற பட்சத்தினர் ஒரு 10% இருக்கிறாங்க, நான் இல்லைன்னெல்லாம் சொல்லல. ஆனா 90% பேர் வந்து பெத்தவங்களை வந்து பார்க்கறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. ஆனா அவர்களுடைய வெளிப்பாடு வந்து வேற விதமா இருக்குதே தவிர அவங்க வந்து பெத்தவங்களை வந்து பார்க்க மாட்ட அப்படின்னு சொல்லி என்னைக்குமே பாரமா நினைக்கிறது இல்லை. இன்னும் சொல்ல போனா அன்னைய காலகட்டங்கள் இருந்ததை விட இன்னைய காலத்துல வந்து பெரியவங்க கூட நல்லா இன்ட்ராக்டா இருக்கிறாங்க, ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருக்கிறாங்க. இதையெல்லாம் வந்து நம்ம இல்லைன்னு மறுக்கவே முடியாது. அதனால யாருமே யாருக்குமே பாரமா இல்லை. நம்மளுடைய வாழ்க்கையை நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ்றதுக்கு இப்ப வயசானவர்களுக்கும் ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்குதுங்கிறது தான் உண்மை. அதாவது வயசான காலத்துல வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருக்காம நாங்களும் வெளி உலகத்துக்கு போறோம், எங்களுக்குன்னு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளை ஏற்படுத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முதியவர்களா மனமுவந்து தான் ஒவ்வொரு தேவைகளையும் நோக்கி, அதாவது முதியோர் இல்லத்துக்கு போறதுக்கு விருப்பப்படுறாங்க. இதுல வந்து எந்த விதத்திலையுமே வந்து பெத்தவங்களை பார்க்கல அப்படின்னு சொல்றதை வந்து நான் ஏத்துக்கவே முடியாது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இதை விட இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோல சந்திக்கலாம். Thank you.